ஹிமான் இசையில் முதல் முறையாக பாடிய மனோ. பின்னணி பாடகர் மனோ தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உட்பட பல்வேறு மொழிகளில் 35,000த்திற்கு அதிகமான பாடல்களை பாடியிருக்கின்றார். இளையராஜா முதல் பல்வேறு இசையமைப்பாளர்களுடன் பணியாற்றியுள்ள இவர் டி ஹிமான் இசையில் இதுவரை பாடியதில்லை. தற்போது முதன்முறையாக 11 என்ற திரைப்படத்திற்காக பாடியிருக்கின்றார். நவீன் சந்திரா, ரியா ஹரி நடிப்பில் தற்போது உருவாகி வரும் புலனாய்வு த்ரில்லர் திரைப்படம்தான் 11 திரைப்படம். இந்த திரைப்படம் தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் உருவாகி வருகின்றது. அபிராமி, ஆடுகளம் நரேன், திலீபன், ரித்விகா உட்பட பல்வேறு நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் நடிக்கின்றனர். AR entertainment தயாரிக்கும் இந்த திரைப்படத்தை லோகேஷ் அஜில்ஸ் அவர்கள் இயக்குகின்றார். இந்த திரைப்படத்திற்கு இமான் அவர்கள் இசையமைக்கின்றார். கார்த்திக் அசோகன் இந்த திரைப்படத்திற்காக ஒளிப்பதிவு செய்கின்றார்.